திருநீற்றின் பலன்கள் ஆன்மிக கதைகள். திருநீற்றின் பலன்கள் மற்றும் அதை வீணாக்காமல் தடுக்கும் வழிமுறைகள். கோவில்களில் வழங்கப்படும் சுத்தமான விபூதி என்பது பசுவின் சாணத்தை மூலப்பொருளாக கொண்டு கோசலைகளில் தயாரிக்கப்படுகிறது. இதை செய்ய அர்ப்பணிப்புள்ள தன்னார்வலர்களின் குழு தேவைப்படுகிறது. பெரும்பாலான கோசலைகளின் விபூதி தயாரிக்க நாட்டு மாடுகளின் சாணம் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. சாணம் தட்டையான வட்ட வடிவ கேக்குகளாக மையத்தில் துளைகளுடன் தயாரிக்கப்பட்டு வெயிலில் உலர்த்தப்படுகிறது. உலர்த்தப்பட்ட இந்த சாண கேக்குகள் பிறகு மிக நுண்மையான துகள்களாக பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்டு விற்பனைக்கு வருகின்றன. தினமும் கடவுளை வழிபடும் வழக்கம் இருப்பவர்கள் வழக்கமாக காலையிலும் மாலையிலும் பிரார்த்தனைகளின் போது இதை பயன்படுத்துகிறார்கள். நெற்றியில் திருநீறு பூசுவதால் கிடைக்கும் பலன்கள்: நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறது. திருநீறு எனப்படும் புனித சாம்பல் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கிறது. அதன் மணம், அதை பூசும் விதம், பூசிக்கொள்வதற்கு முன் நம்பிக்கையுடன் நாம் உச்சரிக்கும் ஸ்லோகங்கள் இவை அனைத்துமே திருநீற்றின் தெய்வீக தன்மையையும் அதன் நேர்மறை ஆற்றலையும் அதிகரிக்கின்றன. நம் தாய்மார்களும் பாட்டிகளும் தினமும் காலையிலும் மாலையிலும் ஜெபித்து நெற்றியில் விபூதி பூசுவதை எப்போதும் வலியுறுத்துவதற்கு இதுவும் ஒரு காரணம். நெற்றியில் திருநீறு பூசுவதால் தலைவலி குணமாகும் என்பது பாட்டி வைத்திய முறைகளில் ஒன்று. வலி நிவாரணி மற்றும் தோல் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளிட்ட அற்புதமான ஆரோக்கியமான நன்மைகளை கொண்ட ஏராளமான மூலிகைகளாலும் இந்த பஸ்மம் தயாரிக்கப்படுவதால் விபூதியை நம் நெற்றியில் பூசியதும் தலைவலி விரைவில் குறைகிறது. உங்களுக்கு தலைவலி இருக்கும்போது உங்கள் நெற்றியில் வாசனை திரவியங்களை பயன்படுத்த வேண்டாம். விபூதியை பயன்படுத்தி பாருங்கள். மாட்டுச்சாணம் அல்லது மூலிகைகளை எரிப்பதன் மூலமாக தயாரான சுத்தமான விபூதி எனில் நிச்சயம் உடனடி பலன் கிடைக்கும். திருநீறு பயன்படுத்துவது நமது உடலின் ஏழு குண்டலி சக்கரங்களை ஒழுங்குபடுத்துவதாக கூறப்படுகிறது. இது நல்ல ஆரோக்கியத்திற்கு அடிப்படையாகும். நமது ஏழு சக்கரங்களில் நிலவும் ஏற்றத்தாழ்வு காரணமாகவே நோய்கள் ஏற்படுகின்றன என்கிறார்கள் யோகிகள். விபூதி பூசுவதால் இந்த சக்கரங்கள் சமன் செய்து நம்மை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும் எனும் நம்பிக்கையையும் அவர்களால் ஏற்படுத்தப்பட்டதுதான். இது நம் வாழ்வின் நிரந்தரமற்ற தன்மையை எப்போதும் நினைவுபடுத்துகிறது. இந்த உலகத்தில் நிலையற்ற மனித வாழ்வு என்ற எண்ணம் நம் உலக ஆசைகளை குறைக்கும், மற்றவர்களிடம் இரக்கத்தை அதிகரிக்கும் என்பது மூத்தோர் வாக்கு. இது அழுத்தமான நிஜமும் கூட. உங்கள் கட்டை விரலுக்கும் மோதிர விரலுக்கும் இடையில் ஒரு சீட்டிகை விபூதியை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதை அப்படியே ஆக்ஞா சக்கரம் எனப்படும் இரு புருவங்களுக்கு மத்தியில் உள்ள நெற்றியில் பகுதியில் இட்டுக்கொண்டால் நமது அறிவாற்றல் எப்போதும் உயிருடன் இருக்கும் என்கிறார்கள் யோகிகள். விசுத்தி சக்கரம் எனப்படும் தொண்டைக்குழியில் இட்டுக்கொண்டால் நமது உயிராற்றலை சக்தியாக பரிமாணிக்க செய்ய முடியும் என்கின்றன சைவ மத போதனைகளும் நம்பிக்கைகளும். அதே திருநீற்றை ஆனந்த சக்கரம் எனப்படும் விழா எலும்புகளுக்கு சந்திக்கும் மார்பின் மையத்தில் பூசிக்கொண்டால் உயிரை அன்பாக பெற முடியும் என்கிறார்கள் யோகிகளும் சைவ சமய அடியார்களும். காது மடல்களின் பின்புறத்தில் திருநீறு இட்டுக்கொள்ளும் வழக்கமும் சைபவர்களிடையே உண்டு. உடல் முழுவதும் கட்டுக்கட்டாக திருநீரிடும் வழக்கமும் சைவர்களிடையே அதிகம் உள்ளது. ஞானம் என்னும் நெருப்பில் அனைத்தும் சுட்டெரிக்கப்பட்ட பின் எஞ்சுவது பரிசுத்தமான சிவ தத்துவமே என்பதை விபூதி குறிக்கின்றது. பஸ்மா என சொல்லுக்கு நம்முடைய பாவங்கள் அழிந்தன என்று பொருள். பஸ்மாவை குறிப்பாக சிவபெருமானுடன் தொடர்பு படுத்துகிறார்கள். சிவன் தன் உடல் முழுவதும் திருநீறு பூசிய நிலையில் வணங்கப்படுவதால் சைவர்கள் அதை தங்கள் நெற்றியில் திரிபுந்திரம் அல்லது மூன்று இணையான கிடைமட்ட கோடுகளாக பூசிக்கொள்வது வழக்கம். திரிபுந்திராவின் மையத்தில் குங்குமத்தால் பொட்டியிட்டு கொண்டால் அந்த குறியீடு சிவனுடன் சக்தியையும் இணைத்து குறிக்கிறது. இது ஆற்றல் மற்றும் பொருள் ஒருங்கிணைத்த தத்துவத்தை விளக்குகிறது. சிவபக்தர்கள் மேல் கைகள், மார்பு மற்றும் தொண்டை போன்ற உடலின் பல்வேறு பகுதிகளில் திருநீறு பயன்படுத்துகிறார்கள். துறவிகள் அதை தங்கள் உடல் முழுவதும் பூசிக்கொள்கிறார்கள். கோயில்களில் பிரசாதமாக பெறப்படும் திருநீற்றை நெற்றிக்கு இட்டுக்கொண்ட பின் கையை உதறி அப்படியே காற்றில் பறக்க விடவோ அல்லது கோயில் தூண் இடுக்குகளில் சிதறவிடவோ கூடாது. தேவையான அளவுக்கு மட்டுமே பெற்றுக்கொண்டு அங்கேயே ஒரு சின்ன நாட்காட்டி துணுக்குகை வாங்கி அதில் பத்திரப்படுத்திக் கொள்ளலாம். திருநீறு இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டது எனில் அதை வீணாக்காமல் சிறிது சிறிதாக வீட்டுத் தோட்டத்தில் செடிகளுக்கு உரமாக தூவலாம். வெள்ளி பூஜை சாமான்களை துடைத்து பளபளப்பாக பயன்படுத்தலாம். கண்ணாடி ஜன்னல்கள் முகப்பார்க்க உதவும் ஆளுயர கண்ணாடிகளை துடைத்து புதிது போல செய்ய திருநீறு உதவும். திருஷ்டி கழிக்க சூடம் கொளுத்தும் போது தட்டில் கொஞ்சம் விபூதி கொட்டி அதன் மேல் சூடத்தை ஏற்றினால் உலோகத் தாம்பாளங்களின் சூடக்கரை படிவதை தடுக்கலாம். வீட்டில் திருநீறு பாக்கெட்டுகள் நிறைய சேர்ந்து விட்டது எனில் சிரமம் பாராமல் அதை தோட்டங்களுக்கு எடுத்துச் சென்று தூவி மண்ணை வளமாக்கலாம். நிச்சயமாக வாயில் போட்டுக்கொள்ளக்கூடாது, அது இரத்த சோகையை உண்டாக்கும் என்கிறார்கள் மருத்துவர்கள். தோலில் ஒவ்வாமை காரணமாக தடிப்புக்கள் வந்தால் கிராமங்களில் இப்போது கோமியத்தில் திருநீறு கலந்து உடல் முழுவதும் தடவும் வழக்கமும் இருக்கிறது. இப்படி பல வழிகளில் திருநீரை வீணாக்காமல் நாம் மறு உபயோகம் செய்ய பழகலாம்.